அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மனதை கழுவி. கதையாசிரியர் கோகிலாமகேந்திரன். கதை பதிவு செப்டம்பர் 2, 2021. 1995 வெளியான சிறுகதை. சூரியன் சீறி சினந்தபடி சிவப்பு பந்தனை எழுந்துவிட்ட ஒரு காலை பொழுதில் நான் அந்த பிரபல கல்லூரியின் அதிபர் அறையினுள் நுழைந்தேன். எனக்கு கொஞ்சம் மதிப்பு இருக்கத்தான் செய்தது. அதிபர் கதிரை காட்டி சிரிக்க நானும் பெருமையுடன் அமர்ந்து கொண்டேன். என்ன விஷயம்? இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான். மாவிட்டபுரத்துல இருந்து இடம்பெயர்ந்த ஒரு பிள்ளை. சரியான கஷ்டம். நான் ஒரு கவுன்சிலர் என்று என்ன நம்பி சொன்ன விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லப்படாது என்றாலும் சொல்கிறேன். சொல்லுங்க. தன்னை சுற்றி ஒரு வட்டம் வரைந்து கொண்டு எதிலும் ஒட்டாமல் நடப்பது போல் நடந்து வந்து அவள் எனக்கு முன் அமர்ந்தாள். அவளின் கழுத்து வளைவில் மட்டும்தான் இளமை நெடி அடித்தது. முகத்தை பார்த்தேன். தனிமை, துக்கம், அவமானம், ஏக்கம், சோர்வு, வெறுப்பு, விரக்தி இவற்றில் ஒன்று அல்லது இவற்றில் பலவற்றின் சோர்வை அந்த முகத்தில் மொழியற்ற செய்தியை என்னால் சரியாக வாசிக்க முடியவில்லை. மூலகத்தில் அடர்த்தி கூடியது. எது ஒஸ்மியமா பாதரசமா? ரசாயனவியல் எல்லாம் ஒழுகி போய் நீண்ட காலம். ஓ, மனிதன் மடத்தின் கூறுகள் மிக பயங்கரமான அடர்த்தி கொண்டவை. தங்கச்சி சொல்லுங்கோ. வட்ட விழிகள், வரம்பாய் இருபுருவம், கண்ணுக்குள் அம்பு மாதிரி துளைக்கும் பார்வை, இவை அவளுடையவை. என்னற பிள்ளை எப்படி என்றாலும் படிக்க வேணும். என்னை போலவே படிக்காமல் இருந்துட்டு பிறகு கஷ்டப்படப்படாது. அவளிடமே ஒரு குழந்தை மனம் நிறைந்து வழிந்தது. அவளுக்கு ஒரு குழந்தையா? அதை சொல்லும் போதே அழுகை வெடித்து பொங்கி சரிந்தது. என்னை பார்த்தபடி இருந்த முகத்தை எதிர்பக்கம் திரும்பி வழிந்த கண்ணீரை துடைத்தாள். முள் நிறைந்த வாழ்வு பாதையில் முதல் சுவடை கண்டிருப்பாள். ஸ்டூலில் இருந்த கைலஞ்சி எடுத்துக்கொண்டு அந்த அழுகைக்கு நேரம் கொடுத்த நான் கொஞ்சம் அருகில் சென்று அவளின் தோளை தொட்டு எனது ஒத்துணர்வை காட்ட முயன்றேன். பிறரின் தொடுதலுக்கு அருகதையற்ற பிறவிதான் என்பது போல் நான் தொட்ட தோளை சற்று இழுத்தது. என்னற சகோதரர்கள் ஒருத்தரும் எனக்கு கிட்டவும் வாரதில்ல என்றாள். இருதயத்தில் வெகு நாளாய் எரிந்து நெருப்பு தரை மீது வைக்கப்பட்டிருக்கிறதோ. சிறிது தயங்கினாள். நான் தன்னுடன் வருகிறேனா என்று செக் பண்ணுவா. உங்களோட பிள்ளைய படிப்பிக்க வேணும். ஒருத்தரும் உதவி செய்யாதபடியால் அது உங்களுக்கு கஷ்டமாயிருக்கும். நான் அவளின் உணர்வுகளை மீள எடுத்து கூறி அவளுடன் அருகே சென்று கொண்டிருப்பதை உறுதி செய்தேன். எங்களை சுற்றி இருந்த பச்சை வண்ண பூசப்பட்ட சுவர்களை வெறித்தபடி சிறிது நேரத்தை செலவழித்தாள். சுவரில் தொங்கிய அழகான பூக்கள் கொண்ட காலண்டரை தாண்டி அறைக்கு வெளியே நின்ற பட்ட மரம் ஒன்றை அவள் பார்வை நிலைத்தது. அந்த மரம் ஒரு விதவை மாதிரி நிக்குது. அதுக்கு மேலே இருக்கிற வெள்ளக்குருவி அதுக்கு ஆறுதல் சொல்லுது என்று சொல்லும் போது அவளின் கண்ணிமை மயிரில் புள்ளின் மேல் பனித்துளி போல் நீர். நீங்கள் படிக்கலை என்று சொல்கிறீர்கள், ஆனால் ஒரு கவிஞனை போலைய நல்ல வடிவாக கதைக்கிறாள். ஒருவேளை நான் அந்த வெள்ளைக்குருவி மாதிரி இருப்பான். அவளோட குறியீட்டை நான் புரிந்து கொண்டதை உணர்த்தினேன். மெதுவாக சிரித்தாள். விரக்தி கலந்த புன்னகைதான் என்றாலும் அழகாக இருந்தது. அப்போதுதான் அவளது உடையை கவனித்தேன். மெல்லிய மஞ்சளும் பச்சையும் சேர்ந்த எளிமையான சட்டை என்றாலும் அந்த தெருவில் ஒரு கலைத்துவம் இருந்தது.
நான் விதவையோ இல்லையோ என்று எனக்கு தெரியாது. அவரும் நானும் விரும்பித்தான் கல்யாணம் செய்தனங்கள். அதுதான் என்ற சகோதரர்களுக்கு கோபம். 90ஆம் ஆண்டு சண்டை தொடங்கிக்கே வவுனியாவுக்கு போனார். திரும்பி வரல. சில பேர் சொல்லினம் வவுனியாவில் அவரை கண்டதுண்டு. நானும் செஞ்சிலுவை சங்கம் என்று அதெண்டு இதெண்டு அலையாத இடம் இல்லை. காலு ஒஞ்சு போச்சு. 4 வரியம் முடிஞ்சிச்சு. இனி காவல் இருக்கேலாது. சீலை உடுத்ததானே வெள்ளை சீலைக்கு மாற வேண்டும். எனக்கு சீலை உடுக்க வழி இல்லை. கத்தியால் கீறிய இரத்த கட்டி போல் ஒவ்வொரு சொல்லும் வெளிவந்தது. நான் இன்னும் சற்றும் அவளை நோக்கி சரிந்து எனது நெருக்கத்தை வெளிப்படுத்த முயன்றேன். உங்கட அவர் இருக்கிறாரே இல்லையோ என்று தெரியாத நிலைதான் உங்களை ஆக்கவும் வேதனைப்படுத்தது. என்னை தொடர்ந்து அவள் அந்த நிச்சயமற்ற உணர்வுக்குள் வந்தாள். ஆமை பிடிச்சி எங்கேயும் அடைச்சி வச்சிருக்கானோ, அல்லது ஆள் இல்லையோ, அல்லாட்டில் எங்கேயும் வேறு கல்யாணம் செய்து என்னையும் பிள்ளையும் மறந்து விட்டாரோ? வானத்தை நோக்கி மிக தீனமாய் ஆவலாய் ஒரு பெருமூச்சு விட்டாள். தொடர்ந்தாள். திரும்ப திரும்ப இதை யோசிக்க எப்படி தலையிடி வராமல் இருக்கும்? எனக்கு ஒரு தலையிடி. காலமையும் சமைக்கல. அரை ராத்துல பான் வாங்கி நானும் பிள்ளையும் சாப்பிட்டது. எனக்கு 27 வயதாகுது. நான் சாப்பிடாமல் கிடப்பான். அது 5 வயசு பாலன். வைத்த சுருட்டு கொண்டு கிட வேண்டால் கிடக்குமோ? நீங்கள் சொல்லுங்கோ அம்மா. சின்ன பிள்ளை பசி இருக்க மாட்டுது. எனது பதிலின் பின்தொடர்ந்து புருவங்களை சற்று தளர விட்டாள். பெரிய ஆஸ்பத்திரி டாக்குத்தர் ஐயாட்ட போனானா? அவர் மருந்து தரவே இல்லை. வருத்தம் ஒன்றும் இல்லையாம். மனக்கவலை தானாம். அவர்தான் சொன்னார் உங்கள்கிட்ட போக சொல்லி. ஓ, நிச்சயமற்ற தன்மை, இழப்பு. கணவரின் இழப்பை அவள் மனம் இன்னும் முற்றாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இழப்பின் துயரத்தை வெல்லும் படிகளுக்கு கூடாக இவளை மெதுவாக அழைத்து செல்ல வேண்டும் என்று நான் மனதில் எழுதி கொண்டேன். இந்த பிள்ளைக்கு 2 இடியாப்பம் அவிச்சு கொடுப்போம் என்று நேற்று அக்கா வீட்டுல ஒரு விறகு துண்டு எடுத்து போட்டேன் என்று அவ என்னவெல்லாம் பேசினா தெரியுமா? நான் அறுதலியாம் முதேசியாம். நானும் பிள்ளையும் பட்னி கிடக்க அவைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டு என்னன்னு செமிக்கும். மாவிட்ட புறத்தில எங்கட வீட்டுல இருந்த காவலையை காண சமைக்கும். ஆமிக்காரன் வந்தான். அம்மாவையும் விட்டுட்டு உடுத்த துணியோடு ஓடி வந்தான். வார்த்தைகள் காற்றில் தொற்றி காற்றை பெருமூச்சியாக்கின. உங்கட அம்மா வீடு வளவு காணி எல்லாத்தையும் இழந்து வந்திருக்கிற நேரத்துல அவரும் இல்லாமல் போனதை உங்களால தாங்க இயலாமல் கிடக்கும். ஒருவகை நிர்கதியான உணர்ச்சியையும் மீண்டும் அவள் கண்கள் நீரை சுரந்தன. இப்பொழுது சற்று நீண்ட நேரமாக அழுதபடி இருந்தாள். நான் தடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். அழுது முடிந்து மீண்டும் அந்த மரத்தை விரித்து பார்த்தபடி யோசனையில் ஆழ்ந்தாள். அந்த நாளை அந்த ஏதோ ஒரு நிகழ்வை ஒரு சித்திர தொகுதியை புரட்டுவது போல் மனத்திரையில் காட்சி காட்சியாய் கண்டு கொண்டிருக்கிறாளோ? நீங்கள் மனதில காண்ற அந்த காட்சியை பற்றி எனக்கு சொல்றீங்களா? இமைகளை ஒரு முறை அழுத்தி மூடி திறந்தாள். அன்றைக்கு விடிய 5:30 இருக்கும். தூரத்தில் பொம்மர ஒன்று பதிச்சு குண்டு போட்டது. 6 மணிக்கு படபடவென்று சோடு கேட்டது. பிள்ளைக்கு அப்ப 1 வயது. பிள்ளை படுத்திருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஜன்னம் வந்து எழுந்தது. கோயிலடிக்கு போன இவர் ஓடி வந்தார். ஆமிக்காரன் கோயிலடிக்கு வந்துட்டான் என்றார். பிள்ளையை தூக்கு என்றார். அவர் சைக்கிளை எடுக்க நான் பிள்ளையோட சைக்கிளில் ஏறினேன்.
அம்மா மாட்டடியிலே சாணகம் அள்ளி கொண்டு நின்றது. அம்மா ஓடிவானே என்று கத்தி கொண்டுதான் சைக்கிளில் ஏறினேன். எங்களுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் சனங்கள் விழுது. எப்படி வந்தானுங்கள், எதல வந்தானுங்கள் என்று தெரியாது. அம்மா வரவில்லை. வெத்தில தோட்டத்துக்குள்ள நிக்கிற என்று பின்னாலே வந்த ஆட்கள் சொன்னாவை. கொஞ்ச நேரத்துல அவ்விடத்தில் பொம்பர் அடிச்சிச்சு. அம்மா அம்மா இருந்தா இப்படி என்னை அழுத்து கொண்டு தெரிய விடாது. அதையெல்லாம் திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்க நெஞ்சை ஏதோ இருக்கிற மாதிரி கிடக்கும். தலையெல்லாம் விறுவிறுக்குது. அங்கே இருந்த வெத்தலை தோட்டம் காணும் எங்கட ஜீவியத்துக்கு. கமுகும் தென்னையும் வெத்தலை தோட்டமும் சுத்தி இருக்க எவ்வளவு செல்வமாயிருந்தது எங்களுடைய வீடு. பிறகு கொஞ்ச நாள் பிள்ளையார் கோயிலடியில் தான் படுத்தானுங்கள். ஒரு நாள் இவர் சொன்னார், இனி இப்படி இருந்து என்ன செய்யறது, வெங்காயம் கட்டி கொண்டு வவுனியாவுக்கு போட்டு வாரன் என்று. நானும் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கதானே வேண்டும் என்று ஓம் என்ற பிள்ளையை கவனமாக பார்த்துக்கொள் வாரன் என்று சொல்லிவிட்டு போனார். வரவே இல்லை. இலக்கு பாதையும் இல்லாமல் சுழல்வதே இந்த மனதுக்கு வளகட்டமாகி போய்விட்டது ஒன்று. அவர் இனிமே வரமாட்டார் என்று நினைக்க எப்படி இருக்கும் உங்களுக்கு? உடைந்து நொறுங்கிய உருகுலைந்து போயிருந்த அவளின் கைகளை பற்றியே படி கேட்டேன். எனக்கு அவர் இல்லை, சரியான கோபம் வருது. சர்க்கென்று வாழை இலை கிழிப்பது போல் பதில் சொன்னாள். என்ன கோபம்? என்னையும் பிள்ளையும் தனியா விட்டுவிட்டு ஏன் போனவான் என்று. அவர் ஒருவேளை இந்த உலகத்திலே இல்லை என்றால் அப்பவும் கோபம்தான். எப்படி, ஏன் என்னை இப்படி விட்டுவிட்டு செத்து போயா என்று. தன் உணர்ச்சிகளை சரியான அடையாளம் கண்டு கொண்டு அவளின் கண்கள் இப்போது சிவப்பு அடைந்தன. இந்த கோபத்தையும் நான் கையாள வேண்டியிருக்கும் என்று சிந்தித்துக் கொண்டேன். உங்களுக்கு அவர் இல்லை, சரியான கோபம். ஆனால் இல்லாத ஒருவிலை கோபப்பட்டு என்ன செய்வீக? அவள் பேசுவது போன்ற பொதுவான நடையில் கேட்டேன். ஓ அப்படியா, நினைக்க ஏதோ குற்றம் செய்கிற மாதிரி இருக்கு. இந்த குற்றப்பழி உணர்வையும் பார்க்க வேண்டும். மன டைரியில் குறித்து கொண்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தாரிகளா குடிக்க. நளான் கொடுத்த ஒரு கப் தேநீரை ஒரு மூச்சில் குடித்து முடித்தான். இழப்பு, கோபம், குற்றபலி உணர்வு, நம்பிக்கையின்மை, இன்னும் இன்னும். மனம் என்பது பெரிய பள்ளத்தாக்கு. உங்களுக்கு அவர் வீடு காணியெல்லாம் ஒரே காலத்தில எல்லாம் போனது தாங்க முடியலதான். இல்லாத ஒருவருடை கோபிக்கிறது என்று ஒரு குற்றப்பழி உணர்வு, பிள்ளைகள் எப்படி படிப்பிக்கிறது என்று ஒரு நிச்சயமில்லாத நிலை. இதுகளிலே இது உங்களை கூட பாதிக்குது. ஓ அம்மா, எல்லாம் சேர்த்து ஒரு தலையிடி. இந்த பிறவியிலே இந்த தலையிடி மாறாது. செத்தால் என்ன என்றிருக்கும் சில வேளை. கனியாத நாவல் பழம் தின்றது போல் தொண்டை அடைத்திருந்தது. ஓஹோ, தற்கொலை எண்ணம் வேற இருக்கிறதா? காற்றின் ஒவ்வொரு அசைவில் கூட காலன் வந்து கொண்டிருக்கிறானா இவளுக்கு? எப்படி என்றால் உங்களோட பிள்ளை, அதை நினைச்சுத்தான் இன்னும் சாகாமல் இருக்கிறான். அந்த பிள்ளையே ஐயா நான் என்னென்று வளர்க்க போறேன், என்னென்று படிப்பிக்க போறேன்? அது எங்க என்றாலும் நல்ல பிள்ளை கூடத்திலே படிக்க வேண்டுமாம். ஆனால் என்ற இப்ப மிஞ்சி இருக்கிறது கவலையும் வறுமையும் தான். இதுதான் என்னை அதிகமாக பாதிக்குது.
நீங்கள் சொல்றதெல்லாம் எனக்கு விளங்குது. நாங்கள் அடிக்கடி சந்திப்பதும் கதைப்பதும் இரண்டு பெருமான சேர்ந்து மெல்ல மெல்ல உங்களோட பிரச்சனைகளை தீர்க்க பார்ப்போம். அம்மா, உங்களோட கதைச்சது எனக்கு நல்ல ஆறுதல் இருக்கு. என்ற பிள்ளையை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்திலே சேர்க்க உதவி செய்து விட்டு வாங்கோ.
நான் தலையசிக்க சோகப்பசி பூத்த அந்த முகத்தில் புன்னகை அரும்ப காட்டுகிறது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்கள் தேதிகள் அலங்கோலமாயின. இழப்பின் படிகளுக்கூடாக இவளை அழைத்து செல்ல கோப உணர்வை வெளியேற்றல், குற்றப்பழி உணர்வில் இருந்து விடுவித்தல், தானே குடும்பத் தலைவியாக அமர்ந்து பிள்ளைகளை வழி நடத்தலாம் என்று உணர செய்தல், இறுதியாக பிள்ளை ஒரு நல்ல பாடசாலையில் சேர உதவுதல். எனக்குள் பல காட்சிகள் படமாக விரிந்தன. வறண்ட காற்று மண் புழுதிகளையும் சருகளையும் வாரி இறைத்தபடி சுழன்று வந்து கொண்டிருந்தது. உங்கட பள்ளிக்கூடத்தில் இருந்த பிள்ளையை சேர்த்தால் உதவியாக இருக்கும். அவ எப்படியும் கஷ்டப்பட்டு படிச்சுடுவா. நான் நிமிர்ந்தேன். ஓ, அதுக்கு என்ன, உங்களுக்கு செய்யாத உதவியா? எனக்கு காலர் இல்லை, இருத்திருந்தால் உயர்த்தியிருப்பேன். ஆனால் எனக்கு எவ்வளவு மதிப்பு! மதிப்பையும் மரியாதையும் கட்டாயப்படுத்தினால் அவை அவை அல்ல. சேர்க்கலாம். இப்படியான பிள்ளைகளை சேர்க்கத்தானே வேணும். ஓ, எனது முகம் ரோஜா போல விரிந்தது. அதுவும் எங்கட அயல் கிராமம் மாவிட்டபுரம். கட்டாயம் செல்ல வேணும். ஆ, எனக்குள் ஐஸ் கட்டிகள் பல இறங்கின. ஆனால் ஒரு 5000 ரூபாய் தந்தியொன்றால் எங்கட பாடசாலையில் அபிவிருத்தி சபைக்கு உதவியாக இருக்கும். நான் மற்றவை சிலரிட்டை கூடவும் வாங்கியிருக்கிறான். நீங்கள் ஒரு அஞ்சு தாங்குவோம் கலாமுலாம் என்று எனக்குள் ஒரே வெப்ராயம். சிதறுவான். நெஞ்சுக்கூட்டில் கொதி நீர் கொட்டுகிறது. மணற் தடாகத்தில் பெரும் புயல் வீசுகிறது. கண்ணீர் பீசின் இருதய அறைகளை இறங்குகிறது. ஓ, கவுன்சிலர் செய்ய தேவையில்லாத வேலைகளை போனதற்கு எனக்கு ஒரு நல்ல தண்டனை. மனிதர்கள் எவ்வளவு அழகாக மனிதர்களை புரிந்து கொள்கிறார்கள் தெரியுமா? மனதையை கழுவி வெளியே தள்ளி விடுவதிலும் இந்த மனிதர்கள் மகா சமத்தர்கள் தெரியுமா? ஆனால் நாங்கள் முயன்று கொண்டே இருப்போம்.